முத்து, கடைக்கு இடம் பார்த்துருக்கும் போதே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கலாம்ப்பா. கோமதி வீட்டுக்காரர் கடை இருக்கிற அதே தெருல நாமளும் கடை போட்டிருக்க வேண்டாம்லப்பா. எல்லா தொழிலையும் போட்டி இருக்கும், சாமர்த்தியம் இருக்கிறவன் பொழைச்சுப்பான். உங்க அக்கா முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணுங்க. இங்க பாரு பழனி, நீ பெரிய ஆளா வரணும். மளிகை கடைய சூப்பர் மார்க்கெட்டா மாத்தணும். நிறைய பிரான்ச்சஸ் தொடங்கணும். உன்னை யாரெல்லாம் கேவலமா பேசுனாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். துரோகத்தை பத்தி நீ பேசுறியா? அதுவும் நம்பிக்கை துரோகம். மாமாவோட கடை பிரச்சனை வந்துருச்சு இல்லன்னு வெய்யே, கதையே வேற மாதிரி மாறி இருக்கும். இந்நேரம் உன்னை பத்தின உண்மையை நான் அந்த வீட்டுக்கு சொல்லியிருந்தேன்னு வெய்யே, உன் ஃப்ராடு குடும்பத்தோட தான் நீ உட்காந்துருக்கணும். வீட்டு பிரச்சனையில நம்ம பிரச்சனை அப்படியே அமுங்கிடுச்சுன்னு ஜாலியா இருக்காத. எங்க மாமா கொடுத்த அதிர்ச்சியில இருந்து எல்லாரும் வெளியே வரட்டும். அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் உன் படிப்பு கதை, உன் வேலை கதை, குழந்தை கதைன்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அவங்க கிட்ட சொல்றேன். உன்னால இந்த வீட்டுல எல்லா வேலையும் தனியா பார்க்க முடியல, கரெக்டா மீனா? ஆமா. இந்த வீட்டுல ஒத்தாசைக்கு ஒரு ஆள் இருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, கரெக்டா? ஆமா. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இனிமேல் எல்லா வேலையும் நான் உன் கூட சேர்ந்து செய்யறேன், ஓகேயா? நீ சொல்ற ஒவ்வொரு வேலையும் நான் கரெக்டா செய்யறேன். நம்ம இப்படி வேணா பண்ணலாம். இன்னும் ஒரு மாசத்துக்கு நீங்க இப்ப சொன்ன மாதிரி எல்லா வேலையும் செய்யுங்க. அப்படி அந்த வாக்கு நீங்க காப்பாத்திட்டீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி நம்ம இந்த வீட்லயே இருக்கலாம். இல்லனா நான் சொன்ன மாதிரி மறுபடியும் நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாம்.